அனைவருக்கும் வணக்கம். பெங்களூர் திலக் நகர் பகுதியில் ரொம்ப நாளாகவே சாலையோரமாக ஒரு ஆட்டோ கேப்பாரற்று கிடந்திருக்கு. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காலையில் அந்த ஆட்டோவில் ஒரு பொருள் வந்து போர்வையால் சுற்றப்பட்ட நிலையில் இருந்திருக்கு. அதனால் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இது என்ன ஆட்டோவில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையை விலக்கி பார்க்குறாங்க. அந்த போர்வைக்குள்ளே ஒரு பெண்ணுடைய டெட் பாடி இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து அந்த ஆட்டோவை பரிசோதனை செய்கிறாங்க. அப்போது அங்கே இறந்து கிடந்த பெண்ணுடைய முகம் வந்து சிதைந்த நிலையில் இருந்ததால் அந்த பெண் யார் அப்படிங்கிறத போலீசாரால் கண்டுபிடிக்க முடியல. உடனடியாக அந்த பெண்ணுடைய உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பெண் யார் அப்படிங்கிறது தெரியாததால் அந்த பெண் ஏதாவது பச்சை குத்திருக்காங்களா, அதை வச்சு அந்த பெண் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலான்னு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணுடைய உடம்புல எந்த விதமான பச்சையும் இல்லை. அதன் பிறகு வந்து அந்த பகுதியில் இருந்த மொபைல் ஃபோன் உள்ள லொக்கேஷன்லாம் ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த சம்பவம் நடந்தது அந்த குற்றவாளிகளை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியல. அதன் பிறகு அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் எழுபதற்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை வந்து போலீசார் ஆய்வு செய்யும் போது கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணிக்கு அந்த ஆட்டோவுக்கு பக்கத்தில் ஒரு இரண்டு இளைஞர்கள் ரொம்ப நேரமாக நிற்கிறத வந்து சிசிடிவி காட்சிகள் பதிவாகி இருந்துச்சு. அந்த பைக்குடைய நம்பரை போலீசார் எடுத்து அது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தும் போது தான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவலும் இந்த பெண்ணை கொலை செய்த குற்றவாளியையும் போலீசார் கண்டுபிடிச்சாங்க. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போதுதான் இறந்த பெண்ணுடைய பெயர் வந்து சல்மா என்பதும் அவருக்கு திருமணமாகி நான்கு குழந்தைகள் இருப்பதும் அவருடைய கணவர் கடந்த வருடம்தான் இறந்துவிட்டார் என்பதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது இறந்து போன சல்மா ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை இருந்ததால் எலக்ட்ரிஷியன் வேலை செய்யக்கூடிய சுப்பிரமணியை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. அப்படி வந்த சுப்பிரமணியன் வந்து த கணவனை கணவனை இழந்து சல்மா வசித்ததை அறிந்து அந்த பெண்ணோட வந்து பேசி பழகிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே செல்ஃபோன் எண்ணை மாற்றிக்கிட்டு நீண்ட நேரமாக பேசி பழக இதுவே அவங்களுக்குள்ள வந்து தகாத உறவாக மாறியிருக்கு. சுப்பிரமணிக்கும் திருமணமாகி மனைவி குழந்தைகளும் இருக்கிறாங்க. அதன் பிறகு சல்மாவும் சுப்பிரமணியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ அரசல் புரசலாக சுப்பிரமணியுடைய சுப்பிரமணியுடைய ம மனைவிக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அவங்க தான் கணவன்கிட்ட வந்து க கடுமையாக சண்டையும் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணி இனி நான் வந்து சல்மாவை பார்க்க மாட்டேன், அவ அவளோட நான் உல்லாசமாக இருக்க மாட்டேன், அவளோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வந்து அவர் சமாதானப்படுத்தியிருக்காரு. அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே வந்து சல்மாவை அவர் சந்திக்கிறதும் இல்லை, அந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணோட பேசுறதும் இல்லாமல் மொத்தமாகவே அவாய்ட் பண்ணிட்டு தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றிட்டு வந்திருக்காரு. தன்னுடைய செல்ஃபோன் நம்பரையும் வந்து மாற்றிக்கிட்டாரு. அதன் பிறகு சல்மாவால் வந்து சுப்பிரமணி இல்லாமல் வாழ முடியல. அவங்களுக்கு சுப் சுப்பிரமணி வந்து தேவைப்பட்டுச்சு. அப்படி இப்படின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு சல்மா வந்து சுப்பிரமணியுடைய மொபைல் நம்பரை புதுசாக அவர் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு மாதத்திற்கு பிறகு சல்மா மீண்டும் சுப்பிரமணியை தொடர்பு கொள்கிறாங்க. நான் உன்னை சந்திக்கணும், உங்ககிட்ட நான் பேசணும், நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னடா நம்ம நம்பரை கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணி சல்மாவை பார்க்கறதுக்காக அவருடைய வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்போ சல்மா வந்து நீ இல்லாமல் என்னால் வாழ முடியல, எனக்கு நீ தேவைப்படுற, நீ உன் மனைவியை பிரிஞ்சு என்னோட வந்துரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சல்மா வந்து சுப்பிரமணியை தன்னை திருமணம் செஞ்சுக்கோன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அப்போ சுப்பிரமணி சொல்கிறாங்க, உனக்கு என்ன பைத்தியமா, எனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் இருக்குன்னு உனக்கு தெரியுமே, நீ நான் எப்படி என் மனைவியை குழந்தைகளை விட்டுட்டு உன்னை உன்னை உன்கிட்ட நான் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சல்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, உன் மனைவி நம்மளை வந்து பிரிச்சிருவா, அதனால் நீ உன் மனைவியை பிரிஞ்சு என்னோட வந்துரு, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ச சுப்பிரமணி முடியாது முடியாதுன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அதனால் கேட்கவே இல்லை சல்மா. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து வாக்குவாதம் முற்றி தகராறாக மாறுது. இதனால் கோபமான சுப்பிரமணி அருகில் இருந்த கட்டையை எடுத்து சரமாரியாக சல்மாவை அடிக்கிறாரு. முகம் முகம் முகமெல்லாம் இதனால் சிரிஞ்சு போது ஒரு கட்டத்தில் ரத்த வெள்ளத்தில் விழுந்த சல்மா துடி துடித்து பரிதாபமாக அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. ஆத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணிட்டோமே, சல்மா செத்து போயிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சல்மாவை கொலை செய்யக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் தான் அவரை வந்து கொலை செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. நம்ம எப்படி இந்த கொலை கேஸ்லேருந்து தப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பரான செந்திலுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாப்பா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்றாரு. அவரும் போகிறாரு. அவரும் போன பிறகு இந்த நடந்த சம்பவத்தை சொல்கிறாரு. இந்த பாடியை எப்படியாவது மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. க இதை தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றிடுறா அப்படின்னு சொல்லி தன் நண்பன்கிட்ட கெஞ்சுறாரு. செந்திலும் செந்திலும் சரி, நான் நண்பனாச்சு, அவனை எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உதவுறதுக்கு முன் வராரு. அப்புறம் அப்புறம் அங்கேருந்து இந்த பாடியை எங்கே போய் டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பைக்கில் வந்து அப்படியே அந்த ஏரியாவை சுற்றி வராங்க. அப்போ தான் வந்து சாலையோரமாக ஒரு ஆட்டோ ரொம்ப நாளாக அங்கே இருக்கிறத கவனிக்கிறாங்க. அப்போ நம்ம பாடியை போர்வையில் சுற்றி எடுத்துகிட்டு வந்து இந்த ஆட்டோவில் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இருட்டாகிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஆனோடனே அந்த அவங்க வீட்டிலேருந்து, சல்மாவுடைய வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஆட்டோ இருக்குது. அதுக்கப்புறம் சல்மாவுடைய பாடியை உடனே எடுத்துகிட்டு வந்து நைட்டு வந்து இந்த ஆட்டோவில் போட்டு மேலே ஒரு ஒரு ஷீட்டு மாதிரி போட்டு அதை மூடிட்டு யாரும் கவனிக்காத மாதிரி அதை செட்டப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. இது அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை வந்து பக்காவாக பதிவாகியிருந்திருக்கு. இந்த சிசிடிவி காட்சியை போலீஸார் தற்போது சுப்பிரமணியை கைது பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அவருக்கு துணையாக இருந்த அவருடைய நண்பரான செந்திலையும் கைது பண்ணியிருக்காங்க. தற்போது இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.